வாவ், ஸ்னோ, எவ்வளோ ஸ்னோ பேரு. ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்கு. என்ஜாய் பண்ணுவோம். ஏய் வா joe, நிவாஸ், ப்ளே பண்ணலாம். ஏய் அங்க பாருங்க, அங்க ஒரு பையன் ப்ளே பண்ணிட்டு இருக்கான். வாங்க, அவனையும் கூப்பிடலாம். ஏய் படி, நீயும் எங்க கூட விளையாட வரியா?
யார் நீங்க?
நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேர்ந்து விளையாடலாமா? ஓகே, உன்னோட பேர் என்ன?
என் பேரு டோட்டன். நான் செகண்ட் கிளாஸ் படிக்கிறேன்.
ஓகே, நம்ம எல்லாரும் சேர்ந்து ப்ளே பண்ணலாம். ஓகே டோட்டன், உனக்கு தான் ஃபர்ஸ்ட் சான்ஸ். நீ கிக் பண்ணு.
இப்போ பாருங்க நான் எப்படி கிக் பண்ணுறேன்னு. எப்படி என்னோட கிக்கு.
இப்போ பாரு, it's my turn.
Wow, எவ்வளோ ஹைட்டாட்டு கிக் பண்ணிருக்கு, எப்படிடா?
ஏய் ப்ளீஸ், நானே இப்போ கிக் பண்ண போறேன். அங்கிள், உன்னோட joe பயங்கரமா பண்ணுறாடா. நானும் இப்போ கிக் பண்ணுறேன். இவ்ளோ ஸ்னோல பால் விளையாடுறதுக்கு ரொம்ப ஜாலியா இருக்குல்ல?
எனக்கு ரொம்ப குளிருது.
டேய் நிவாஸ், ஏன்டா ஏன் மண்டையில அடிச்ச?
மேலே படாம அடிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நான் கிக் பண்ணுறேன் பாரு. நெக்ஸ்ட் என் டர்ன். ஹே டிஃப்யூ. டேய் அங்கிள், எனக்கு பயமா இருக்குடா, மெதுவா கிக் பண்ணு. போதும்டா ப்ளே பண்ணது. ஓகேடா, நம்ம வேற ஏதாவது ப்ளே பண்ணலாம்டா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்பணும்.
எஸ், ஓகே, நம்ம கிளம்பலாம். இல்ல, எனக்கு இன்னும் ப்ளே பண்ணணும். இன்னும் ப்ளே பண்ணுவோம் கொஞ்சம். ப்ளீஸ் ப்ளீஸ், இன்னும் கொஞ்சம் ப்ளே பண்ணலாம். அங்கிள் நிவாஸ், நம்ம எல்லாரும் ப்ளே பண்ணலாம். கம் கம், வாங்க வாங்க வாங்க, ப்ளே பண்ணுவோம். அச்சச்சோ, நம்ம தூங்கிட்டு இருந்தோமா? இவ்வளோ நேரம் இதெல்லாம் நம்ம ட்ரீம்ஸ்ல நடந்துச்சா? <laughs> இன்னைக்கு ஸ்கூல் போனதும் ஃபர்ஸ்ட் போய் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ட்ரீம்ஸை பற்றி கண்டிப்பாக சொல்லணும். ஓகே, ஃபாஸ்ட்டாக நம்ம ஸ்கூலுக்கு கிளம்புவோம்.